உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை வியாசர்பாடி மகாகவி பாரதி நகர் பகுதியில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவரும் 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெ.டில்லிபாபு அவர்களின் வார்டு மேம்பாட்டு நிதியிலிருந்து 30.5 லட்சம் மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கான ஸ்கேட்டிங் விளையாட்டு மைதானத்தினை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar, மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், ஆ.முருகன், U.கணேசன், KE Senthamizh Arasu, CS Ravi, G Rajini Selvam, P Loganathan மற்றும் அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், மாவட்ட, பகுதி 37வது வட்டக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், சிறுவர் சிறுமியர் என பலர் கலந்து கொண்டனர்.
நகர சென்னை மாநகராட்சி சார்பாக மண்டலம் 4 வார்டு எண் 37இல் மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. மாமன்ற உறுப்பினராகிய நான், டில்லிபாபு என்னுடைய பேரு. மக்கள் வந்து என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. வடசென்னையில வந்து குழந்தைங்க வந்து நிறைய திறமைகள் இருக்கு, ஆனா வெளியே கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நிறைய திட்டங்கள் செய்துட்டு வராங்க. துணை முதல்வர் அவர்களும் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில நீங்களும் தலைமைக்கு தெரியப்படுத்தி எங்களுக்கு இங்க ஸ்கர்ட்டிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு குறிப்பா பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில ஸ்கர்ட்டிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால சுமார் 30 லட்சம் ரூபாய் மாமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில இதை ஒதுக்கீடு செய்து இந்த மகாகவி பாரதி நகர்ல சென்ட்ரல் அவென்யூ சாலையில இந்த பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். இதில் வந்து இன்றைய தினம் மாண்புமிகு இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் திரு RD Sekar அவர்களும், மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியா அவர்களும், மண்டலம் 4னுடைய சேர்மன் அண்ணன் நேதாஜி கணேசன் அவர்களும் வந்து இதை திறந்து கொடுத்திருக்கிறாங்க. திரளாக இங்க இருக்கிற பொதுமக்கள் நிறைய பேர் இதுல கலந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளை இதுல சேர்த்து அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது சிறப்பாக இருக்கும் என்று எங்களுக்கு பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவிச்சாங்க. இந்த நேரு ஸ்டேடியம்ல ஆல்ரெடி குழந்தைங்க கத்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க ரொம்ப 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 சூப்பரா இங்க அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிச்சாங்க. வெகு விரைவில் இந்த பகுதியில இருக்கிற இந்த வட்டத்துல இருக்கிற குழந்தைங்க ஒரு ஆண்டு காலத்திலேயே இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு அவங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு நாங்க நம்புறோம்.
குழந்தைங்க
ஸ்பெஷல் சைல்டுக்கு ஆக்சுவலா இப்போ ப்ரெசன்ட் இல்லை. ஆனா அவங்களையும் ஆர்டிசம் குழந்தைங்களுக்கும் இதை வந்து கற்றுக் கொடுக்கணும். யாரெல்லாம் அவங்களால முடியுமோ இந்த விளையாட்டை விளையாடக்கூடியவங்களோ அவங்களையும் இதில் வந்து சேர்த்து திறமையான ஆள் விளையாட்டு வீரராக ஆக்குவோம்னு சொல்லிட்டு எங்கள் கோச் சொல்லியிருக்காங்க, திரு சத்யன் சார் அவர்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ரெகுலராக சொல்லிக் கொடுக்குற குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது சேலஞ்ச் இல்லை. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சேலஞ்சு நான் பண்றேன்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு. அதையும் நாங்கள் அடுத்த வருடத்துல அதனுடைய ரிசல்ட்டை பார்ப்போம் நாங்கள்.
முதல் கட்டமா எவ்வளவு குழந்தைங்க பங்கேற்றிருக்காங்க?
ஓகே, இன்னைக்கு இந்த அமைப்பு வந்து சுமார் 500 குழந்தைங்க விளையாடுற அளவுக்கு, திறமையை மேம்படுத்துற அளவுக்கு இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்றைய தினம் 5 குழந்தைகள், முதல் நாள் 5 குழந்தைகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நாங்க சுத்தி உள்ள பகுதியில் எல்லாருக்குமே தெரியப்படுத்தி அதிகமான குழந்தைங்களை சேர்த்து இதை பயனடைய செய்வோம். இந்த சம்மர் கேம்ப்னு ஒரு 2 மந்த்ஸ்க்கு பண்ண சொல்லியிருக்கிறோம். இலவசமா சம்மர் கேம்ப் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி கட்டணம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்றதுக்கு கட்டணம் வாங்கணும். கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்க தொகையை விட 3 மடங்கு குறைச்சி சுமார் 500 ரூபாய் 600 ரூபாய் ஒரு மாதத்திற்கு கட்டக்கூடிய அளவுல குறைஞ்ச கட்டணமா வாங்கி இதை வந்து சிறப்பாக அவங்களுடைய திறமையை மேம்படுத்தணும்னு நாங்க ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். நடக்கும்.
நிறைய ஆர்வம் இருக்குது. இப்ப பெருசா இந்த பகுதியை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. அதுக்கு எந்த மாதிரி முயற்சிகள்லாம் நம்ம
அப்படி சொல்லவே முடியாது. இப்போ என் டிவிஷன்லேயே எடுத்தீங்கன்னா ஷட்டில் கோர்ட்டு கொண்டு வந்திருக்கிறேன். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய மேம்பாட்டு நிதியில 2 கோடி 20 லட்சம் அவர்கிட்ட இருந்து வாங்கி ஷட்டில் கோர்ட் 4 கோர்ட்டு ஒரே இடத்துல இருக்கு. சமீபமா வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியே வந்து டோர்னமெண்ட் நடத்துனாங்க. அது இங்க இந்த கோர்ட்டை தான் ப்ரிப்பேர் பண்ணி நடத்துனாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அதை பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி இங்க இதை எடுத்துட்டு வந்திருக்கோம், ஸ்கர்ட்டிங் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடியே ஃபுட்பால் இருக்கு. அந்த ஃபுட்பாலும் இப்போ வந்து 1.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அதையும் மேம்படுத்தும் பணி தொடங்கி இருக்கு. அதுக்கப்புறம் பாக்ஸிங்க்கு ஒரு இன்டோர் ஸ்டேடியம் கொண்டு வந்திருக்கோம். லேடிஸ்க்கு பிரத்யேகமா ஜிம்மு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தான். அதே போல ஆர்டிசம் குழந்தைங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா ரெகுலரா விளையாடுற கிரவுண்ட்ல அவங்க போய் விளையாடினாங்கன்னா அவங்களுக்கு கம்பேரிசன் ஆகும்போது மன வலி ஏற்படும்ன்றதுக்காக தடுப்பு ஏற்படுத்தி அவங்களுக்கு விளையாடுற அளவுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டு விளையாட்டு உபகரணங்கள் போட்டு அந்த ஆர்டிசம் குழந்தைங்க தனியா விளையாடுறதுக்கு ஒரு பிரத்யேகமா ஒரு கிரவுண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. அநேகமா இன்னும் ஒரு மாத காலத்துல அதையும் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ இவ்வளவு ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இங்க நடந்துட்டு இருக்கு. சிலம்பு RR நகர்ல சிலம்பு ஒரு தம்பியை சொல்லி கொடுத்துருக்காரு கிரவுண்ட்ல. அந்த மாதிரி வேரியஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நடக்குது. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு குறையே இல்லை இந்த பகுதியில்.
நார்த்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா டிவிஷன் 48ல இருக்கு. பாக்ஸிங் கிளப் போட்டிருக்கோம், புதுசாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிவிஷன் 36ல இருக்கு டென்னிஸ் கோர்ட்டு. என்னோட டிவிஷன் 38 ரெண்டாயிரப்பேட்டையில் இருக்கு. அங்கே டென்னிஸ் கோர்ட் இதே மாதிரி இன்டோர் ரெடி பண்ணியிருக்கோம். வட சென்னையில் நம்மளோட துணை முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க ஸ்போர்ட்ஸை நிறையா கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சி ஒத்துழைப்போடு ரொம்ப சிறப்பாக செயல்படுது.
கொடுங்கையூர் அந்த பயோமைனிங் குப்பை திட்டத்துக்கு ஒரு பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இருக்காங்க. மாநகராட்சி மண்டல குழு தலைவர் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
நான் சொல்றேன், இந்த டிவிஷன் என்னுடைய டிவிஷன்ல இருக்கு. அண்ணனுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். இருந்தாலும் சமீபமா இதை பத்தி ரொம்ப ஆய்வு செஞ்சுருக்கேன். உங்க கேள்வி தவறானதுன்னு என்னுடைய இது. பயோ மைனிங் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, கிடையவே கிடையாது. பயோ மைனிங் என்பது வரவேற்கக்கூடியது. ஏன்னா கிட்டத்தட்ட 45 கால ஆண்டு 50 ஆண்டு காலம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வட சென்னையில இருக்கிறவங்க இந்த குப்பை மேடுனால வர துர்நாற்றம், அதுல இருந்து வர நச்சுத்தன்மை, இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். கேள்வி கேட்கிற நிபுணர் வீடும் இங்கதான் இருக்கிறேன் நிறைய. ஆகவே அந்த பாதிப்புல அவரும் ஒருத்தர். அது மாதிரி இருக்கும்பொழுது பல முயற்சிகள் இதுக்கு முன்னாடி இருக்க முன்னோர்கள்லாம் மேற்கொண்டாங்க. ஆனா இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இப்பதான் அதுக்கு பயோமைனிங் ப்ராசஸ் வாயிலாக இந்த குப்பையை முழுவதுமா தீர்க்கக்கூடிய ஒரு திட்டம் 652 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த திட்டம் தொடங்கி இருக்கு. மொத்தம் 66.52 லட்சம் மெட்ரிக் டன் குப்பைகள் இருக்கு. தொடங்கிய அந்த குறுகிய காலத்துல அதுல 10% 6 லட்சம் மெட்ரிக் டன் இப்போ வந்து அதை செக்ரிகேட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் பார்க்க போனா ப்ராப்பரா எலக்ட்ரிசிட்டியே இவங்க வரலாங்க, ஜென்ரேட்டர் வச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 6 லட்சம் மெட்ரிக் டன் எடுத்தாச்சு. அடுத்த 1.5 ஆண்டு காலம், அதிகப்படியா 2 ஆண்டு காலம்ல டோட்டலா பயோமைனிங் வாயிலாக குப்பைகள் அகற்றப்பட்டு காலி நிலம் கிடைக்க போது அது வரவேற்கத்தக்கது. இதுல வந்து பயோமைனிங்னு மக்களே வந்ததை உண்மையிலேயே வரவேற்கிறாங்க, இந்த ஆட்சியை பாராட்டுறாங்க. அதான் உண்மை.
மக்களோட நீண்ட நீண்ட காலத்துடைய கனவு நிறைவேறி இருக்கு. தமிழக முதலமைச்சர் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதுக்கு நம்மளாம் நன்றி சொல்லுவோம். நன்றி.